இளம் வயது ஆண்களுக்கு, கல்யாணம் ஆகக்கூடிய கல்யாண வயசில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் உங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமானது இந்த முருங்கைப்பூ. வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ஆண்களுக்கானது முருங்கைப்பூன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அது பொதுவாக வந்து முருங்கையில் பொறுத்தளவுக்கு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதுலேயும் குறிப்பாக வந்து இளம் வயது ஆண்களுக்கு, கல்யாணம் ஆகக்கூடிய கல்யாண வயசில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் உங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமானது இந்த முருங்கைப்பூ. முருங்கைப்பூ வந்து உடம்புல எனர்ஜி அதிகப்படுத்தக்கூடியது, உடல் பொலிவை அதிகப்படுத்தக்கூடியது. கல்யாண வயசில் இருக்கக்கூடிய ஆண் பெண், சிறு வயசு க ஆண் பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. இதை எப்படி பயன்படுத்தணும்னா, முருங்கைப்பூ வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து பசும்பாலில் போட்டு கொதிக்க வைங்க. அது கூட என்ன சேர்க்கணும்னா, மலை பூண்டு ஒரு நாலே நாலு பல், கூட ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை நல்லா போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆற விட்டு அதில் பனங்கள் கண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மண்டலம் சே சாப்பிட்டு வந்தீங்கன்னா, இதை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் பொலிவு கொடுக்கும். பார்க்குறதுக்கே நமக்கே வந்து நம்மளை பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். அவ்வளோ அழகாக நம்மளை உடம்பை வந்து பொலிவாக ஏற்படுத்தக்கூடியது இந்த முருங்கைப்பூ. இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நரம்புகளை வலிமைப்படுத்தும், செரிமான மண்டலங்களை ரொம்ப ரொம்ப சரி பண்ணக்கூடியது. இதை நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதும் கூட. நன்றி, வணக்கம்.